இன்றைய தியானம் கோபுரம் தாங்கி. எனது ஆணவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு இறைவா உன்னை நான் வழுத்துவேனாக. கோபுரத்தை சுமந்து கொண்டிருப்பது போன்று கோபுரம் தாங்கி காட்சி கொடுக்கிறது. ஆனால் உண்மை அதற்கு நேர் மாறானது. கோபுரம் தாங்கியை தாங்குவது கோபுரம். உலகில் எத்தனையோ காரியங்களை தான் தாங்கிக் கொண்டிருப்பதாக மனிதன் எண்ணுகிறான். தன்னிலும் மிக்கதொரு சக்தி தன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை மனிதன் அறிந்து கொள்வது இல்லை. என் செய்யினும் என் பெறினும் என் இறைவா ஏழையன் யான் நின் செயல் என்று உன்னும் நினைவு வரக் காண்பேனோ.